வணக்கம். வீட்டில் வந்து சுபகாரியம் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம், பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா திருமண பேச்சுவார்த்தை முடிஞ்சு நிச்சயதாம்பாலம் மாற்றிட்டோம், பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்டோம், பத்திரிக்கை வாங்கிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் முற்றிலும் அசைவ உணவை தவிர்த்துருங்க. இப்போ உள்ள ஜெனரேஷன் குழந்தைங்களுக்கு, அதாவது ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி, ஸோ அதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி பண்ணுறீங்க. நிறைய இடத்துல பார்க்குற பத்திரிக்கை வைக்கும் போதும் சரி விபத்து ஏற்படுறது, ஸோ வீட்டில் வலிக்கி விட்டு விடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அன்னைக்கு அவங்க அசைவம் சாப்பிட்டதா இருக்கும். இதுக்காக கிண்டல் பண்ணுறதுக்காக இந்த பதிவு இல்லை. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து பின்பற்றிட்டு வந்த வழிமுறைகள் தான். ஸோ அந்த மாதிரி வர பட்சத்தில் எந்த ஒரு அசம்பாவிதமும் யாருக்கும் நடந்தது கிடையாது. ஸோ அதனால வந்து பத்திரிக்கை அடிச்சிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் அசைவத்தை தவிர்த்துருங்க. சுப நிகழ்ச்சிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் அசைவம் சாப்பிடுங்க. இந்த பதிவு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நெகட்டிவாக பண்ணாதீங்க. நன்றி.